புலி படத்திற்கான பாடலை 1 மணி நேரத்தில் பாடி முடித்த விஜய். விஜய் நடிப்பில் தற்போது உருவாகியுள்ள படம் புலி. இப்படத்தை சிம்புதேவன் இயக்கியிருக்கிறார். இப்படத்தில் விஜய்க்கு ஜோடியாக ஸ்ருதிஹாசன் மற்றும் ஹன்சிகா நடித்துள்ளனர். மேலும் ஸ்ரீதேவி, நானி, சுதீப் உள்ளிட்ட பலர் இப்படத்தில் நடித்திருக்கின்றனர். விறுவிறுப்பாக நடந்து வரும் இப்படத்தின் படப்பிடிப்பு முடிந்து தற்போது இறுதிக்கட்ட வேலைகளில் படக்குழு தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு இப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் டீசர் வெளியிடப்பட்டது. இது ரசிகர்களிடையே அதிகம் வரவேற்பு பெற்று வருகிறது. இப்படத்திற்கு தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைத்து வருகிறார். இவருடைய இசையில் விஜய் ஒரு பாடலை பாடியிருக்கிறார் என்ற செய்தி ஏற்கனவே வெளியானது. ஆனால் இந்த பாடலை விஜய் 1 மணி நேரத்திலே பாடி முடித்திருக்கிறார். இது குறித்து இயக்குனர் சிம்புதேவன் கூறும்போது, விஜய் ஒரு சிறந்த பாடகர். இவர் இந்த படத்தில் வானமே கிட்ட வருகுதே வானவில் வட்டமாகுதே என தொடங்கும் பாடலை பாடியிருக்கிறார். இந்த பாடலை 1 மணி நேரத்திலே பாடி முடித்துக் கொடுத்திருக்கிறார் விஜய். அவர் சிறந்த பாடகர் என்பதற்கு இதுவே எடுத்துக்காட்டு. இந்த பாடல் இந்த வருடத்தின் சிறந்த பாடலாக அமையும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.